அன்பான இறைமக்களே, உங்கள் அனைவரையும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வாழ்த்துகிறேன். இன்றைய இறைவார்த்தை கூறுகிறது, வெள்ளாட்டு கிடாய்களின் ரத்தம் நம்முடைய பாவங்களை போக்க முடியாது. அதனால்தான் ஆண்டவர் தன்னையே பலியாக கொடுத்து நம்முடைய பாவங்களிலிருந்து நம்மை மீட்டு கொண்டார். ஒரே ஒரு முறை நமக்காக அவர் பலியானார். அதனால் நாம் தூயவராக்கப்பட்டிருக்கிறோம். நம்முடைய ஆண்டவர் தூயவராய் இருப்பது போல நாமும் தூயவராக இருக்க வேண்டும். மேலும் இன்றைய நற்செய்தியில் ஆண்டவருடைய திருவுளப்படி நடக்கிறவர்கள் அனைவரும் இயேசுவின் தாயும் சகோதரர்களும் சகோதரியும் ஆவார்கள் என்று ஆண்டவர் கூறுகிறார். நாம் ஆண்டவருடைய விருப்பத்தின்படி வாழ வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார் என்பதை இதிலிருந்து நாம் அறிந்து கொள்ளலாம். அன்பின் பரலோக பிதாவே, இதோ இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம் அப்பா. ஆண்டவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா. விண்ணையும் மண்ணையும் படைத்த வல்லமையுள்ள தேவனே, உமக்கு நன்றி கூறுகிறோம் அப்பா. வானங்களுக்கு மேலாக உயர்ந்திருப்பவரே, உமக்கு நன்றி ராஜா. உம்மை ஆராதிக்கிறோம் தேவனே. ஆண்டவரே, கடந்த இரவு முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் உமது கண்ணின் மணி போல பாதுகாத்து வந்தீரே, நன்றி ராஜா. இந்த புதிய நாளை எங்களுக்கு புதிய ஆசீர்வாதங்களால கொடுத்திருக்கிற தேவனே, உமக்கு நன்றி ராஜா. அன்பின் தேவனே, எங்கள் ஒவ்வொருவர் மீது இரக்கம் கொண்டுள்ள தேவன் நீர் ராஜா. எங்கள் மீது பரிவு கொண்டுள்ளீர் ராஜா. நன்றி ராஜா, நன்றி தேவனே. அற்புதங்களை அதிசயங்களையும் செய்ய வல்லமையுள்ள தேவன் ராஜா நீர். என்னுடைய வாழ்க்கையிலே ஒரு அற்புதம் நடக்காதா என்று ஏங்கி கொண்டிருக்கிற பிள்ளைகளை கண்ணோக்கி பாரும் அப்பா. நீண்ட நாட்களாக அவர்கள் வேண்டிய மன்றாட்டு கிடைக்கவில்லை என்று இன்னும் தயங்கி ஏங்கி வருத்தத்தோடு இருக்கிறார்கள் அப்பா. அவர்களுடைய உள்ளத்தின் வேதனையை போக்கும் அப்பா. அவருடைய உள்ளத்தின் ஏக்கத்தை நீர் அறிவீர் ராஜா. அதை ஏற்ற நேரத்தில் அவர்களுக்கு கொடுத்து ஆசீர்வதியும் தேவனே. வானத்தின் பலகணிகளை திறந்து நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொன்ன தேவன் ராஜா நீர் ஒவ்வொரு மக்களை நிறைவாக ஆசீர்வதியும் அப்பா. அபரிமிதமாக ஆசீர்வதியும் ராஜா. ஒவ்வொருவர் மீது இரக்கமாயிரும் அப்பா. அன்பின் தேவன், எங்கள் குடும்பத்தில் ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறேன் தேவனே. பெற்றோர், குழந்தைகள், இன்னும் வாழ்க்கை துணையை ஒப்பு கொடுக்கிறேன் அப்பா. உற்றார் உறவினர்களை ஒப்பு கொடுக்கிறேன் அப்பா. வேலை செய்கிற இடத்தில் ஒவ்வொரு மக்களையும் ஒப்பு கொடுக்கிறேன் தேவனே. அக்கம் பக்கத்தில் வசிக்கிற எல்லா மக்களையும் ஆசீர்வதியும் ராஜா. எங்களுடைய பிரயாணங்களை ஆசீர்வதியும், செய்கிற வேலையிலே வெற்றியை கொடும் ராஜா. ஆண்டவரே, உம்முடைய இறை வார்த்தையை கேட்டு அதன்படி வாழ்பவர்களாக நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. எங்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய இறை வார்த்தையின்படி வாழ எங்களுக்கு கற்றுத்தாரும் தேவனே. அப்படியே செய்கிற கிருபைக்காக நன்றி ராஜா, நன்றி தேவனே. எல்லோரையும் உம்முடைய ரத்த கோட்டைக்குள்ளே ஒப்பு கொடுக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன், ஆமீன். முதல் வாசகம் எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் 10, இறைவார்த்தைகள் 1 முதல் 10. சகோதர சகோதரிகளே, வரப்போகும் நலன்களின் உண்மை உருவை திருச்சட்டம் எடுத்து காட்டவில்லை. அது அவற்றின் நிழலாக மட்டுமே உள்ளது. எனவேதான் ஆண்டுதோறும் இடைவிடாமல் செலுத்தப்படும் அதே பலிகளால் வழிபட வருபவர்களை நிறைவுள்ளவர்களாக்க அதற்கு வலிமை இல்லை. அவ்வாறு இருந்திருந்தால் பலி செலுத்துவது நின்றிருக்கும் அல்லவா? ஏனெனில் வழிபடுபவர்கள் ஒரே முறையில் தூய்மை அடைந்திருந்தால் பாவத்தை பற்றிய உணர்வு